Hi bro, hi sister, praise Lord. எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் இருக்கு? இந்த அனுபவத்தை எப்படி பயன்படுத்துறோன்றதான் மேட்டர். நான் நிறைய வாட்டி இந்த அனுபவத்தை பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிட்டேன். ஓகே, அந்த அனுபவத்தை எப்படி பயன்படுத்தணும்னு ஆண்டவர் இன்னைக்கு வார்த்தையில உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறார். எந்த அனுபவன்றதை வார்த்தைகளை போய் பார்க்கலாம். சாலமோன் எழுதுற நீதிமொழிகளின் புத்தகம் 27ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். ஆமென். எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை புரியுது? தன்னை தான் தாழ்த்தப்படுகிறானோ அவன் தான் உயர்த்தப்படுவான். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். அப்படிதான் உயர்த்தி அவர் நம்மளை ஒரு ஸ்தானத்துல வச்சு நம்மளை பாதுகாத்துட்டு இருப்பார். ஆனா நம்மள நானும் அப்படி இல்லைன்னு சொல்லி அந்த ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்து எல்லாரோடையும் கும்மி அடிக்கிறது. அப்ப அவன் என்ன சொல்லுவான், ஏய் அந்த மேனேஜரா அவன்லாம் நான் சொன்னா கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஏய் இவனா இந்த ஆள்லாம் என்கிட்டயே பேசுவான். ஸோ கொடுக்கப்பட்ட ஸ்தானங்களையும் கனத்தையும் ஸோ எவ்வளோ நீங்கள் தக்க வச்சுக்கிறீங்களோ அப்பதான் அவர் இன்னும் உங்களை உயர்த்துவார். நீங்கள் கர்த்தருக்குள்ள தாழ்மையா இருங்க, அந்த மனிதர்களுக்கு தாழ்மையா இல்லை. உங்களுக்கு ஒரு ஸ்தானம் கொடுக்கப்பட்டா அந்த ஸ்தானத்துக்கு ஏற்ற ஒரு கனத்தை எப்பவுமே வச்சுக்கணும்னு சொல்றாரு. எத்தனை பேர் அந்த மாதிரி கனவீனப்படுறீங்கன்னு எனக்கு தெரியாது. பிரதர் சிஸ்டர், உங்களுடைய கனம் ஸ்தானம் இன்னும் உயரப்படணும்னா நீங்க கர்த்தருக்குள்ள தாழ்மையா இருந்து அந்த ஸ்தானத்தை பிடிச்சிக்கோங்க. ஒண்ணு, ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா அலையக்கூடாது. ஓகே, என்ன போட்டிருக்காரு பார்த்தீங்கன்னா, அந்த குருவி அந்த இடத்த விட்டு அலைஞ்சதுன்னா கண்டிப்பா அடிக்கப்பட்டுரும். இப்போ தாவீது கர்த்தருக்குள்ள தாழ்மையா இருந்தாரு, ஆடு மேய்ச்சிட்டு தான் இருந்தாரு, ஆனா அரசனாக்கிட்டாரு. ஓகே, அதே மாதிரி சிம்சோனை பாருங்க. சிம்சோனை ஆண்டவர் படைக்கும் போதே ஒரு வீரனா தான் படைச்சார். ஆனா அவர் அலைஞ்சிட்டு இருந்தார், அந்த ஸ்தானத்தை இழந்துட்டார். கடைசியில கர்த்தர்கிட்ட வந்தது வேற பக்கம், ஆனா இழந்துட்டார். ஸோ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தானங்கள் உயர்வுகளை கர்த்தருக்குள்ள தாழ்மைப்பட்டு வச்சுக்கோங்க. கர்த்தர் உங்களை அதிசீக்கிரத்துல அதிமேன்மையை சந்திக்க கொண்டு செல்வார். எத்தனை பேருக்கு புரியுது தெரியல, புரியல திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவா புரியும். இந்த நாள் எல்லா மீட்டும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா, லவ் you.